என் பேரு துரை சுப்பிரமணியம்ங்க. ஆனைமலை வட்டம் திவான் சாவூர் கிராமம் பெரியபோது அந்த சுற்றுப்பயணத்திலிருந்து வந்திருக்கிற வியாபாரி சம்பந்தமாங்க. அதாவது வந்து பிசிஆர் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு பேருக்கு மேல போஜரி போஜரியா கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமா மாவட்ட கலெக்டர் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இது பலதரப்பட்ட மக்கள் வந்திருக்காங்க.
மை பார்க்கணும்.
அவங்க எல்லாம் எல்லா சமூகத்திலிருந்து வந்திருக்காங்க. அவங்க கொடுத்த சமூகமும் வந்திருக்காங்க. இங்க எங்க மேல வந்து அந்த விசாரணை பண்ணாம இவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. அது சம்பந்தமா மாவட்ட கலெக்டர் பார்க்க வந்திருக்கிறோம். இது அவங்க சம்பந்தப்பட்ட பெண்கள் இருக்காங்க, பேசுங்க.
நாங்க பெரியவோது கிராமத்துல இருந்து வர்றோங்க. எங்க எங்க வீட்டுக்கா எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் வியாபாரம் பண்றாங்க. பணத்தை வாங்குறாங்க. வாங்கி போட்டு பொம்பளைய தப்பா பேசுற, அப்படி பேசுற, இப்படி பேசுறான்னு பிசிஆர் கேஸ் இப்ப அஞ்சு பேருக்கு மேல கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க எங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, பாஞ்சு நாளா நாங்க மன உளைச்சல் இருக்கிறோம். தேவையில்லாத வார்த்தைகளை சொன்னா நாங்க ஊருக்குள்ள நடமாடவும் முடியறது இல்ல. எதுக்காக இப்படி சொல்றாங்க? இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது, இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கணும்னு தான் நாங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு தீர்வா என்ன விசாரணை நடத்தி கரெக்டா ஒரு இது எங்களுக்கு கொடுக்கணும். இதனால நாங்க என்ன பண்ண முடியும்? இப்படி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் பிசிஆர் கொடுத்து வச்சுட்டா ஆம்பளை எங்கேயோ போயிடுறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இது பண்ணிட்டாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? பொம்பளைங்க ஏன் இப்படி பண்றாங்க? இதுக்கு தீர்வு வேணும்னு தான் நாங்க வந்திருக்கிறோங்க.